அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியினுடைய அழகு எந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளிமயமானவர்கள். ஒரு நேரம் ஆயிஷா ரலியல்லாஹு துணியை தைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஃபஜ்ருக்கு முந்தைய தஹஜ்ஜத்தினுடைய நேரம், இருட்டு, கும் இருட்டு, எந்த எல்இடி லைட்டுகளோ எதுவும் கிடையாது. கும் இருட்டில் தைத்துக் கொண்டிருக்கிறார்கள். விளக்கு அணைந்து விடுகிறது. அவர்கள் கையில் வைத்திருந்த ஊசியும் கீழே விழுந்து விடுகிறது. இந்த நேரத்தில் முற்றிலும் இருட்டு. ஒரு விடயம் விளக்கும் அணைந்து விடுகிறது, மற்றொரு விடயம் ஊசியும் கீழே விழுந்து விடுகிறது. துலாவி கொண்டிருக்கிறார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அந்த நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிற்குள் நுழைகிறார்கள். அந்த பிரகாசத்தில் கீழே விழுந்த அந்த ஊசியை ஆயிஷா ரலியல்லாஹு எடுத்துறாங்க. இந்த ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. அதனால தான் கவிதைகளில் இந்த பாடலை பாடும் பொழுது, இந்த வரியை சொல்லும் பொழுது சொல்வார்கள், இன்ன பைத்தன் அந்த சாக்கினுஹு லைஸ முஹதாஜன் இல சுருஜி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டில் விளக்கிற்கு எந்த தேவையும் இல்லை, லைட்டுக்கு எந்த வேலையும் கிடையாது. நபியே மாபெரும் பேர் ஒளி என்று இந்த விஷயத்தை கவிதை நொடியில் நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.